மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். அரவிந்தோட முகத்திரையை வந்து கிழிக்கிறாங்க. நந்தினிங்கிற அவங்க லவ்வர் அவங்க வந்து கர்ப்பமாக இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ வீராக்கும் மாறனுக்கும் கல்யாணம் நடக்குமா இல்லையான்னு சூப்பராக பரபரப்பாக கொண்டு போயிருந்தாங்க. ஓப்பனிங் சீனில் வந்து நம்ம அரவிந்த் வந்து பாட்டமாக வந்து இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரியாமல் இருக்காங்க. ஏன்டா இவ்வளோ பாட்டமாக இருக்க? இல்லைடா காரு பைக்குன்னு ஏகப்பட்டதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கேட்டால் கூட கொடுப்பாங்க. நான் இந்த கல்யாணம் நல்ல விதமாக நடக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா இங்கே நிப்பாட்டுறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. யாரை சொல்கிற? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி கோவமாக வந்து நம்ம மாறன் வந்து சொன்னாங்களே, கடைசி நேரத்தில் நான் கூட தாலி கட்டலாம் அப்படின்னு சொன்னதை எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க நம்ம அரவிந்த். ஒரு பக்கம் மாறனோட அப்பா ராமச்சந்திரன் மாட்டுக்கும் ரொம்ப சந்தோஷமாக எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப ஜெயலட்சுமி வந்து வராங்க. அண்ணா நீங்கள் மட்டும் இல்லைன்னா இந்த கல்யாணம் வந்து நடந்திருக்குமா? நான் ஒன்றும் வாய் வார்த்தைங்கெல்லாம் வீரா என்னோட பொண்ணு என்னோட பொண்ணுன்னு சொல்லலை. உண்மையிலே அவள் என்னோட பொண்ணு தான். அதனால தான் வந்து நான் சந்தோஷமாக வந்து இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வச்சுக்கிட்டே இருக்கேன். இது எல்லாத்துக்கும் காரணம் கண்மணி தான். கண்மணி வந்து ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக வந்து இருக்கணும். அவளை மாதிரி பொறுப்பான மருமக எனக்கு கிடைச்சது மிகப்பெரிய பாக்கியம்தான். என் குடும்பத்தையே வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டா. கூடிய சீக்கிரம் மாறன் மேலே நான் மிகப்பெரிய நம்பிக்கையை வந்து வைப்பேன், அது எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிங்க எனக்கு வேலை இருக்குது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகிறீங்களா மாமா? போங்க போங்க, கடைசி நேரத்தில் பாருங்களேன் நான் தான் ஜெயிக்க போகிறேன். இந்த நம்பிக்கையை வச்சு தான் உங்கள் குடும்பத்தை வந்து சாய்க்க போகிறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. இந்த நம்பிக்கையை கடைசி வரைக்கும் நீ வந்து காப்பாற்றணும். ஆமாம்மா, இந்த நம்பிக்கையை கடைசி வரைக்கும் காப்பாற்றினாதான் நான் நினச்சது எல்லாத்தையும் வந்து ராமச்சந்திரன் வீட்டில் வந்து நடத்தி காட்ட முடியும்னு கண்மணி வந்து கேவலமாக திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நந்தினி வந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அரவிந்துக்கு. அரவிந்த் வந்து கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு புது நம்பராக வந்திருக்குன்னு நான் நந்தினி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே பேர் எதிர்ச்சி ஆகி ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க. திருப்பி திருப்பி கால் வந்துக்கிட்டே இருக்கு. அவங்க ஃப்ரெண்ட்லாம் ஸ்மெல் பண்ணிட்டாங்க. டேய் நந்தினி தானே அப்படின்னு சொல்லும்போது சும்மானு இருடா, நானே அவன் இந்த வீட்டுக்கு வந்து கல்யாணத்தை நிப்பாட்டிட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி பாட்டமாக இருக்கேன், நீ வேற சும்மானு இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா வந்துடுறாங்க. அவங்க அப்பா வரப்போ வந்து ஃபோன் மேலே ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. யாரா ஃபோன் பண்ணுறா? இல்லைப்பா இது சும்மா ஃபோன்ப்பா, கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. டேய் நீ லீவு போட்டு வந்திருக்க, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி உன்னோட கல்யாணம் தெரிஞ்சு கம்பெனிலேருந்து கால் பண்ணுறாங்களா இல்லை வேறு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஒன்றுமே புரியல அந்த இடத்துல நம்ம அரவிந்துக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் மாட்டுக்கு விட்டு தள்ளுங்க, இதை நான் சமாளிச்சுக்கிறேன். இதை சமாளிச்சுக்கிறியா? மாறனோட போக்கே சரியில்லைப்பா, அதை தான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஆமாண்டா நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன், பார்த்துடா கொஞ்சம் உஷாராயிரு. ஏன்னா ராமச்சந்திரன் வாங்கி கொடுத்த கார் வந்து கப்பல் மாதிரி இருக்குடா, உள்ளே உட்காந்துருக்கிறதே தெரியல, வெளில வந்து கார் வந்து போய்கிட்டே இருக்குது, சவுண்டே கேட்கலன்னா பார்த்துக்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. சட்டு புட்டுன்னு தாலி கட்டுற சீரை வந்து எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டே இருக்கோம். நம்ம வீட்டில் எல்லா சீரையும் கொண்டு வந்து வச்சா மட்டும்தான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சந்தோஷம் நிம்மதிடா, வேறு எதுவும் பிரச்சனை எதுவும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் என்னை முழுசாக நம்பலாங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. நம்ம பிருந்தாவும் சூர்யாவும் மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
வீராவுக்கு அப்படியே வீராவை வந்து க்யூட்டாக அழகாக வந்து ரெடியாகி உட்காந்துட்டு இருக்காங்க. மாறன் மாட்டுக்கும் போய் பேசலாம்னு சொல்லிட்டு அங்கே கதவு தட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்து வந்துடுறாங்க. பிருந்தாவுக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு மாறனும் நம்ம வீராவும் லவ் பண்ணுற விஷயம்லாம் காது வச்சு ஒட்டி கேட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம பிருந்தாவும் சூர்யாவும். இது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? ஆமாம், ஆனால் உங்கள் அக்கா தான் வந்து லவ் பண்ணவே மாட்டேன்ட்டாலே, அதனால் என்ன செய்யறதுனே தெரிலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் வேணா பேசட்டா? முதல்ல வந்து மாறன் பேசுகிறதுக்கெலாம் உங்கள் அக்கா எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுக்குறான்னு பொறுத்து வந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. வீரா, என்னடி முடிவு எடுத்திருக்க? கடைசி நேரத்தில் கூட நீ உன் முடிவை வந்து மாற்றுவேன்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க? உன்கிட்டேருந்து நான் தப்பிக்கணும்னா வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை. இதை விட்டால் வேறு என்ன இருக்குது எனக்கு? நான் அரவிந்தோட மனைவி, அவ்வளோதான். ஏய் கடைசி வரைக்கும் நீ மாறவே மாட்டியா? உனக்கு இந்த வாழ்க்கை வந்து சரியே இல்லை. உன் சந்தோஷத்துக்கு மேலே ஒரு முகமூடி போட்ட மாதிரி இருக்குது. இந்த முகமூடியை போட்டுட்டு அந்த வீட்டில் இருக்காத, மாப்பிள்ளையை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் சபையில் எப்படி பேசினார் தெரியுமா? அவரை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆரம்பத்துலேருந்து சீரெல்லாம் செய்கிறப்ப அவங்க எப்படியெல்லாம் கேட்டாங்க, என்ன கேட்டாங்கன்னு எனக்கு தானே தெரியும். நீ தான் நம்பவே மாட்டேன்ட்டல்ல. ஏண்டா ஒரு தப்பை வச்சு அதை சுட்டி காட்டி கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு பார்க்குறியா? நான் தான் சொல்லிட்டேன்ல, நிச்சயம் உன் மனசை வந்து மாற்றிக்க, கடைசி நொடி வரைக்கும் சான்ஸ் இருக்குது, சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லி காமெடி பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லும்போது, நீ உண்மையிலேயே மாற மாட்டியா? உன்கிட்டேருந்து நான் தப்பிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான்டா இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதம் வந்து சொன்னேன். அப்போனா எதுவும் மாற முடியாது. சரி, நீ என் வாழ்க்கையில் இருப்பேன்னு நினச்சி நான் சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தேன். அது எல்லாத்தையும் என்னால் மாற்றவே முடியாதுங்கிற மாதிரி ஆயிடுச்சுல்ல. ஏன்னா நீ கனவாக போகிற, இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து நீ வந்து தாலி கட்டிட்டு அப்படியே வந்து அரவிந்த் வீட்டுக்கு போகிற. எப்போதும் உன்னோட தைரியத்தையும் தன்னம்பிக்கையத்தையும் விட்டுறாத. ஏன்னா எது வேணாலும் எப்போ வேணாலும் உனக்கு உண்மை தெரியலாம். உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு உனக்கு பிடிக்காத விஷயம்லாம் நடக்கும். அப்போ உன்னோட தைரியம் மட்டும்தான் உன்னை காப்பாற்றும். சொன்னதை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கா ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணுவியா? இந்த மூர்த்த புடவை மட்டும் கட்டிக்க, உனக்காக நான் ஆசை ஆசையாக வந்து எடுத்தேன். ஆனால் என்ன பிரயோஜனம், கடைசியில் நான் உனக்கு இல்லாமல் போயிட்டேனே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இனிமேட் நீ இல்லைன்னா எனக்கு எப்படி நிம்மதி சந்தோஷம் எதுவுமே இல்லை, எல்லாமே கனவாக போச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறன், நீயும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்க, நீயே இல்லைன்னு ஆகிப்போச்சு, அப்புறம் எப்படி நான் இன்னொரு வாழ்க்கைக்குள்ளே தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அரவிந்தை பார்க்க நந்தினி வந்து வராங்க. என்ன இவ இங்கே வந்திருக்கா? மாப்பிள்ளைங்கிற பேரில் எல்லாரும் வந்து என்ன தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் கீழே போகலான்னாலும் பிரச்சனை ஆயிடுமே, எல்லாட்டையும் அவள் நடந்த உண்மையாக தான் சொல்லிட்டானா, ஒன்றும் பண்ண முடியாதேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அரவிந்த் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மாடிக்கு வந்து வராங்க. எப்படி இருந்தாலும் வந்து மாப்பிள்ளைக்குன்னு ஒரு ரூம் கொடுத்துருப்பாங்களா, அந்த ரூம் எங்கே இருக்குன்னு கேட்டால் அந்த ரூமில் தானே ஒளிஞ்சிட்டு இருப்பான்னு சொன்னோன்னா அந்த ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. ஏய் என்னடி காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ யாரடி முதல்ல இந்த இடத்துக்கு ஏன்டி வந்த? உனக்கு நீ கல்யாணம்னு கேள்விப்பட்டேன், நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணோமே. ஆமாம், நான் உன்னை லவ் பண்ணேன், எனக்கு அப்போ உன்னை ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ஆனால் இப்போ எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணால் எனக்கு எவ்வளோ கிடைக்கும் தெரியுமா? நான் 10 வருஷம் 20 வருஷம் சம்பாதிக்கிறத இந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணால் எனக்கு கொடுக்குறேன்ட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ஏன்டா அப்படி பண்ணிகிட்டு இருக்க? உன்னை கல்யாணம் பண்ணால் உங்கள் வீட்டில் வந்து 10 பவுன் போடுவாங்களா? எனக்கு 45 பவுன் போட்டாங்க மாப்பிள்ளைக்கே, பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது ஏன் பணத்துக்காக வந்து இது மாதிரிலாம் பண்ணாதடா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உன் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருந்தேன், நீ தானே வந்து என் பின்னாடியே வந்து சுற்றிக்கிட்டே இருந்த, காதலிக்கிறேன்னு சொன்னேன், கடைசி வரைக்கும் நீ அதை ஏற்றுக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லி நந்தினி வந்து கெஞ்சுறாங்க. ஏய் மரியாதையாக சொல்கிறேன், இந்த இடத்த விட்டு போயிடு. ஓகேடா, உனக்கு பணம் தான் முக்கியம்னு தெரிஞ்சு நீ என்ன விலக்கி வைக்கிறேன்னா அந்த பணத்தை நான் உனக்கு கிடைக்க விட மாட்டேன். சரி பார்த்துடலாம், நீயா நானானு. இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்ட தான் போகிறேன். என்ன பண்ணுவேன்? கீழே போய் வந்து உன்னை அசிங்கப்படுத்திட்டு தான் வந்திருக்கணும். கடைசி சந்தர்ப்பமாக உனக்கு கொடுத்து பார்த்தேன், நீ கேட்க மாட்டேன்ட்டல, நான் ஏதாவது ஒன்று செய்ய தான் போகிறேன் அப்படின்னு நந்தினி வந்து மாஸ் பண்ணுறாங்க. ஒன்று அரவிந்த் வந்து கடுப்பாயி அவங்கள வந்து அடிக்கிறாங்க. ஏதாவது நீ ஏதாவது ஏடாகுணமாக பண்ணேன்னு வச்சுக்கிங்க, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, பார்த்துக்க, உனக்குன்னு ஒரு ஃபேமிலி எல்லாருமே இருக்காங்கன்னு சொல்லி ஒரு இக்கு வச்சு பேசுகிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து அப்பா வந்து கூப்பிட்றாங்க, அரவிந்தோட அப்பா. ஏன் வரமாட்டேங்கிற, வாடா உனக்காக தான்டா எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நீ சில பல சடங்குலாம் செஞ்சதுக்கப்புறம் தான்டா பொண்ணை வந்து கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது சரி இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கிளம்பி வரலான் இருக்காங்க. மாறன் வந்து ரூமை விட்டு வெளில வந்து வராங்க. வந்தோடனே மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, உங்களை நான் ரொம்ப சங்கடப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்து மாறன் வந்து ஹக் பண்ணுறாங்க. நீங்கள் தான் எங்கள் அக்கா கேட்ட சரியான ஜோடி, அப்படி இருக்கும்போது உங்களெல்லாம் நான் மிஸ் பண்ண தயாராக இல்லை, நீங்கள் தான் எனக்கு மாமாவாக வரணும், அதுவும் எங்கள் அக்காவுக்கு ஹஸ்பண்டாக வரணும், வீராக்கு நீங்கள் தான் வந்து பொருத்தமான ஜோடி, உங்களோட ஒரு நல்ல பையன் எங்கள் அக்கா கிடைக்கவே மாட்டாங்க, நான் வேணால் எங்கள் அக்காட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டா, ஒரு வாழ்க்கை கிடைக்கிறதுக்காக இன்னொரு வாழ்க்கையை வந்து போக வைப்பியா, கண்மணி என்ன ஆவாங்கன்னு தெரியுமா? ஆல்ரெடி கண்மணி வந்து கோவத்தில் இருக்காங்க, அப்புறம் உன்னோட ஃபஸ்ட்டு அக்காவோட வாழ்க்கை என்ன ஆகும்னு நினச்சி பார்த்தியா அப்படின்னு சொன்னேன். எனக்கு ரெண்டு பேரோட வாழ்க்கையும் முக்கியம்தான், இப்போ நான் என்ன பண்ணுவேன் எனக்கு ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க. விடுமா, எதுவாக இருந்தாலும் நடக்கிறதாமா நடக்கும், மாற்ற முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் பெருந்தன்மையாக ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.